ஒரு சின்ன ஊரில் அருண் என்றொரு இளைஞன் இருந்தான். அவன் எப்போதும் தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு தான் சாதாரணமானவன் என்று எண்ணி வருத்தப்படுவான். அவனுடைய நண்பர் ராஜா படிப்பில் மிக சிறந்தவர், சுனில் விளையாட்டில் தேர்ந்தவர் மற்றும் மோகன் கலைத்திறமை கொண்டவர். ஆனால் அருண் தன்னிடம் எந்த திறமையும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஊரில் புகழ்பெற்ற ஒரு முதியவர் வந்தார். அவர் அனைவரின் திறமைகளையும் பாராட்டி ஊக்கம் அளிப்பார். அருணும் அவரை சந்திக்க, என்னிடம் எந்த திறமையும் இல்லை என்று சொன்னான். முதியவர் புன்னகைத்து, மகனே, ஒரு சோதனை செய்வோம் என்றார். அவர் அருணிடம் ஒரு விதை கொடுத்து, இதை நட்டு அதை கவனித்து வளர் என்றார். அருண் அந்த விதையை நட்டு அதை அன்றாடம் கவனித்து வளர்த்தான். சில வாரங்களில் அது ஒரு அழகான மலர் செடியாக வளர்ந்தது. முதியவர் மீண்டும் வந்தபோது அருண் மகிழ்ச்சியுடன், இந்த செடி எவ்வளவு அழகாக வளர்ந்திருக்கிறது என்றான். முதியவர் பதிலளித்தார், இந்த விதைக்கு உள்ளேயே அழகான மலராக மாறும் திறன் இருந்தது. ஆனால் அதை வெளிக்கொணர நீ தண்ணீர் ஊற்றி பராமரித்தாய். அதுபோல உனக்கு உள்ளேயும் தனி சிறப்பு உண்டு. ஆனால் அதை நீ இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிட்டு தாழ்வாக நினைக்காதே. உன் திறமைகளை வளர்த்துக்கொள். அருண் அன்று முதல் தன்னை நம்பிக்கையுடன் பார்க்க தொடங்கினான். அவனுக்கு கதை சொல்ல பிடிக்கும் என்பதால் அவன் ஒரு சிறந்த கதை சொல்லியாக மாறினான். அவனுடைய கதைகள் ஊராரின் மனதை தொடும் அளவுக்கு அழகாக இருந்தன. பாடம்: தாழ்வு மனப்பான்மை என்பது நம்மை பற்றிய தவறான எண்ணம். ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான திறமைகள் உள்ளன. மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிடுவதை விட தன்னை முன்னேற்றிக் கொள்வதே வெற்றிக்கான வழி. நீயே உன் வாழ்க்கையின் கதாநாயகன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until bye from Sara. நன்றி.